Hi friends, welcome to my channel. Mahanadhi சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு வந்து ஒரு வழியாக எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுது. இது மாதிரி வந்து நம்ம பாட்டியும் வந்து சித்தியும் சேர்ந்துக்கிட்டு தான் வந்து காவேரி இது மாதிரி வந்து நம்மள்ட்டேருந்து பிரிக்க பார்த்துருக்காங்க, டிவோர்ஸ் பேப்பரில் வந்து சைன் வாங்க பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சோன்னே வந்து செம கோவமாகி வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து பாட்டியை வந்து கிட்ட வந்து சொல்கிறாரு, ஏன் நாலேஜ் இல்லாமல் எப்படி வந்து மா நீங்கள் வந்து காவேரிக்கிட்ட வந்து டிவோர்ஸ் பேப்பரில் சைன் வாங்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாரு. அவள் இப்போ இருக்கிற நிலம உங்களுக்கு தெரியுமா? அவள் வந்து என் குழந்தைய வந்து வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கா. அவள்கிட்ட போய் வந்து என்னையும் என் குழந்த, நான் வந்து என் ஒய்ஃபு எல்லாம் வந்து சந்தோஷமாக வாழக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா பாட்டி? எனக்கு சின்ன வயசுலேருந்து எனக்கு அம்மா அப்பாவும் இல்லை, இப்போ என் குழந்தையும் என் ஒய்ஃபும் இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து காவேரி கர்ப்பமாக இருக்கிறது எல்லாருக்குமே தெரியுது. உடனே போய் வந்து காவேரியை கூட்டிகிட்டு வா அப்படின்னு வந்து தாத்தா சொல்கிறாரு. இல்லை, நான் அநேகமாக வந்து நான் அங்கே போகிறேன், நான் போய் அவளோட இருக்க போகிறேன். நான் அப்போ நீங்கள் எப்போ வந்து அவளை புரிஞ்சுக்கிட்டு வரீங்களோ அப்போ நான் வந்து அவளை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறம் வந்து சரின்ட்டு பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துகிட்டு காவேரி வீட்டுக்கே வந்து விஜய் வந்து கிளம்பிடுறாரு கோச்சிக்கிட்டு. அதான் நடக்குது.